அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது நாற்பத்தெட்டு நாட்களும் வேல்மாறல் படிக்கும் பொழுது நெய்வேத்தியம் வைக்க வேண்டுமா, முருகனுக்கு தனி விளக்கு ஏற்ற வேண்டுமா? நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் வேல்மாறல் பாராயணம் செய்யும் பொழுது எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம், யூஸ்வலாக சாமி கும்பிடும்போது எல்லா சாமிங்களுக்கும் சேர்த்து ஒரு நெய்வேத்தியம் வைப்போம். அது ஒன்றே போதுமானது. நீங்கள் முருகனுக்கு வேல்மாறல் பாராயணம் செய்வதனால் அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் முடிவடையும் நாட்கள், அதாவது முடிவடையும் நாள் நாற்பத்தெட்டாவது நாள் அன்னைக்கு முருகனுக்கு பிடித்த நெய்வேத்தியமாக செய்து விடுங்கள். அது பொதுவாக நீங்கள் வச்சிடலாம் அந்த நெய்வேத்தியத்தையே. அது வந்து சக்கரை பொங்கலாக இருக்கலாம், தேனாக இருக்கலாம், அல்லது பால் என்ன சொல்லலாம், பால் கொழுக்கட்டை அல்லது பாலில் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு பதார்த்தமாகவும் இருக்கலாம். பால் சாதம்னு சொல்லுவாங்க, அதுவும் கூட நீங்கள் வைக்கலாம். நீங்கள் வந்து சிறப்பாக வைக்கணும்னா சர்க்கரை பொங்கல், அதுவும் வெல்லத்தை கலந்து வைப்பது சர்க்கரை பொங்கல் என்பது மிகவும் பிரசித்தம் முருகனுக்கு. அதே போல் தேனும் மிகவும் பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம்தான். அது அதுக்கு அடுத்து வந்து விளக்கு. நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து வேல்மாற வேல்மாறல் பாராயணம் செய்யும் பொழுது முருகன் படம் இருக்குது, சிலை இருக்குது, எல்லாம் இருக்குது. நீங்கள் முருகனுக்கு தனியாக விளக்கு ஏற்றிட்டு வர்றதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதே வந்து நான் வந்து பொதுவாக மூணு விளக்கு ஏற்றுவேன், இல்லை இரண்டு விளக்கு ஏற்றுவேன், முருகனுக்குன்னு தனியாக விளக்கு ஏற்றணுமா? அப்படி ஒன்றும் அவசியமே இல்லை. ஆனால் எனக்கு தனியாக விளக்கேற்றணும்னு தோணுது அப்படின்னா ஒரு அகல் விளக்கில் முருகனை நினைத்து நீங்கள் நெய் விளக்காக அதை ஏற்றலாம், அல்லது நெய் நல்லெண்ணெய் ஊற்றியும் நீங்கள் விளக்கேற்றலாம். இது வந்து நான் ஓம் விளக்கு வாங்கி தான் ஏற்றணும் அப்படி எந்த கட்டாயமும் இல்லை. அதெல்லாம் நம்ம மனதை பொறுத்து தான் இருக்குது. நம்மக்கிட்ட காசு இருக்குது, செய்யணும்னு தோணுதுன்னா நீங்கள் செய்யலாம். கா அதாவது பணம் நமக்கு இல்லாமல் நம்ம அதை செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது தானாக முருகன் உங்களுக்கு வழிவிடுவார், பணத்தை கொடுப்பார். நீங்கள் அதை விளக்கு வாங்குவதற்கு. நீங்கள் பணமே இல்லாமல் அந்த விளக்கை வாங்கி நான் செய்யணுங்கிறது வந்து பேராசை தான். அது வந்து அனாவசிய செலவு தான் என்னை பொறுத்த அளவுக்கு. நீங்கள் முருகனுக்கு விளக்கேற்றணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு ரெண்டு ரூபா அகல் வாங்கி விளக்கேற்றலாம், தவறே கிடையாது. இதுக்கு நான் இரநூறுவா முந்நூறுரூவா செலவு பண்ணி வேல் வாங்கி ஐநூறுரூவாய்க்கு விளக்கு வாங்கி சாமி படம் முந்நூறுரூவாய்க்கு வாங்கி இது ஒரு ஆயிரரூபா செலவா? அது வந்து உங்கள் குடும்பத்திற்கு அந்த செலவை வந்து உங்களால் தாங்கிக் கொள்ள முடியும்னா நீங்கள் பண்ணலாம். தாங்கிக் கொள்ள முடியாத பட்சத்தில் அது வந்து செலவை வந்து அனாவசிய செலவு தான். ஏன்னா நாங்கள் சாமிக்கு தானே பண்ணுறோம், இதை நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படிலாம் இல்லவே இல்லை. எந்த கடவுளும் கடன் வாங்கி செய்யுன்னு சொன்னதே கிடையாது. இருக்கும் இதை வைத்து நீங்கள் உள்ளன்போடு தூய அன்போடு செய்யும் பொழுது முருகன் அதையே ஏற்றுக்கொள்வார். அதையே பெரியதாக மிகப்பெரியதாக வெள்ளி விளக்குலலாம் ஏற்றி சாமி கும்பிட்றத விட இந்த சின்ன அகல் விளக்குல நீங்கள் தூய அன்போடு ஏற்றும் பொழுது உங்களை சுவாமி வந்து நிறைவாக உங்களை வைத்து கொள்வார். இதையெல்லாம் அனுபவபூர்வமாக நீங்கள் உணர வேண்டும். இன்னும் இன்னும் அடுத்து இன்னொன்று என்ன ஒன்று பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து வேல்மாறல் படிக்க போவதை, இதுதான் ரொம்ப முக்கியமானது.
வேல்மாறல் படிக்கப் போவதை யாரிடமும் சொல்லாதீர்கள். வேல்மாறல் படித்து கொண்டிருக்கும் பொழுதும் யாரிடமும் சொல்லாதீர்கள். அதாவது உங்கள் உற்றார் உறவினர் அக்கம் பக்கம் எங்கேயுமே யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. நான் வேல்மாறல் படித்துட்ருக்கேன், நான் படிக்க போகிறேன் அப்படின்னு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்கள் நீங்கள் படித்து பலன் அளித்ததுக்கப்புறம் கூட நீங்கள் படியுங்கள், நீங்கள் பலன் அடைவீர்கள். நான் படித்தேன் பலன் அடைந்தேன் என்று சொல்ல வேண்டாம். நீங்கள் படிக்க தொடங்குங்க, உங்களுக்கு பலன் வரும், நீங்கள் கண்கூடாக அதை பார்ப்பீங்கன்னு பாசிட்டிவாக நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப முக்கியம். இதை வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து கமெண்ட்ஸில் பார்க்கலாம். நிறைய பேர் நான் படிக்க தொடங்கிட்டேன், பத்து நாள் ஆகுது, இருபது நாள் ஆகுது, எனக்கு சாமி வந்து எதுவுமே கொடுக்கல, நாற்பத்தெட்டு நாள் நான் படித்து முடித்து விட்டேன், எனக்கு எதுவும் அருள் புரியவில்லை அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த உள்ளன்போடு நம்ம வந்து ஒருத்தவங்ககிட்ட கேட்குறோன்னா நம்மளும் அந்த தகுதியோடு இருக்க வேண்டும் அல்லவா? உள்ளன்போடு இருக்க வேண்டும். மற்றவர்களை குறை கூறக்கூடாது. மற்றவர்களிடம் நீங்கள் அன்போடு இருக்க வேண்டும். அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு சீக்கிரமாக பலிக்கணும்னா அதுதான். எவ்வளோ தூரம் நாம் வந்து உண்மையாக நமக்கு உண்மையாக இருக்கோம், மற்றவர்களுக்கு உண்மையாக இருக்கோம், மற்றவர்கள் மீது அன்பு வைத்திருக்கிறோம், மற்றவர்களை குறை கூறாமல் இருக்கின்றோம், எவ்வளோ தூரம் நம்ம பொறுமையும் நிதானமுமாக இருக்கின்றோமோ அவ்வளோ தூரத்திற்கு நமக்கு பலன் வந்து உடனே கிடைக்கும். அதுதான் நம்ம எவ்வளோ நல்லவங்களாக இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய பலாபலன்களும் நமக்கு அமையும். நீங்கள் ஒரு பாராயணமோ ஒரு எந்த ஒரு கடவுள் வேல்மாறல் என்றில்லை, எந்த ஒரு பாராயணம் தொடங்கும் பொழுது நாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமைதியாக இருக்க வேண்டும். மற்றவர்களை எதுவும் அவதூறு பேசக்கூடாது. உங்கள் குழந்தைங்களே உங்களை டென்ஷன் பண்ணாலும் மனதை அமைதிப்படுத்தி கொண்டு அவர்களை அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏன் அதை செய்கிறார்கள் என்று அலசி ஆராய்ந்து பார்த்து நீங்கள் அவர்களுக்கு பதில் அளிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவர்களை திட்டவோ வையவோ கூடாது. அது மிகவும் தவறு. இந்த மாதிரி வேல் பாராயணம், இந்த மாதிரி விரதம் இருக்கும் பொழுது நமக்கு பொறுமையும் நிதானத்தையும் கற்றுக் கொடுப்பது தான் இந்த விரதங்கள் எல்லாம். பக்தி என்பது பயத்தை புகட்டுவது அல்ல. பக்தி என்பது நமக்கு ஒழுக்கத்தை புகட்டுவது. அதுதான் பக்தி என்பது. நன்றி. மீண்டும் இது போல ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக தோன்றினால் மற்றவர்களுக்கும் அது நன்மையை அடையும், நன்மையை கொடுக்கும் என்று நீங்கள் நினைத்தால் மற்றவர்களுக்கும் அதை பகிர்ந்து அளியுங்கள். இது போன்ற நல்ல தகவல், பயனுள்ள தகவலை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை